வணக்கம், இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
காணாமலாக்கப்பட்டவர்களை கண்டுபிடித்து தருவதாக உறுதியளிக்கும் வேட்பாளருக்கே ஆதரவு. ஸ்ரீலங்கா அரச தலைவர் தேர்தல் தொடர்பில் கிளிநொச்சி மாவட்ட உறவுகள் தெரிவிப்பு. இலங்கையில் தொடரும் இந்திய கடற்றொழிலாளர்களின் அத்துமீறல். கைது நடவடிக்கையில் ஈடுபட்ட ஸ்ரீலங்கா கடற்படை அதிகாரி பலி. மன்னார் காற்றாலை குறித்து ஆய்வு நடத்தப்பட வேண்டும். அதானி நிறுவனத்தின் திட்டத்துக்கு எதிராக தொடர்ந்தும் கருத்து வெளியிடும் சுமந்திரன். போதைப்பொருள் மாநிலமாக தமிழ்நாடு மாறியுள்ளதாக எடப்பாடி குற்றச்சாட்டு. கள்ளக்குறிச்சி தொடர்பில் ஆளுநர் ரவியிடம் மனு கையளிப்பு. பிரித்தானிய சிறையில் இருந்து விடுதலை செய்யப்பட்ட விக்கிலீக்ஸ் நிறுவனர். அமெரிக்காவுடன் எட்டப்பட்ட இணக்கப்பாட்டுக்கு அமைய நகர்வு.
இனி தொடர்பான விரிவான செய்திகள். வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களை கண்டுபிடித்து தரும் ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு தமது வாக்குகளை வழங்க தயாராக உள்ளதாக கிளிநொச்சி மாவட்ட காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். அதே நேரம் ஸ்ரீலங்கா அரசாங்கம் வழங்கும் எந்தவொரு இழப்பீடுகளும் தமக்கு வேண்டாம் எனவும் அவர்கள் கூறியுள்ளனர்.
இலங்கையில் யுத்தத்தின் போதும் யுத்தத்தின் பின்னரான காலப்பகுதியிலும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களை கண்டுபிடித்து தருமாறு கோரி அவர்களின் உறவினர்கள் வடக்கு கிழக்கில் தொடர் போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் கிளிநொச்சி மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலய முன்றலில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை இன்றைய தினம் முன்னெடுத்திருந்தனர். காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பில் சர்வதேச விசாரணை தேவை, இழப்பீடுகள் வேண்டாம், எமக்கு பிள்ளைகள் வேண்டும் போன்ற கோஷங்களையும் பதாகைகளையும் ஏந்தியவாறு அவர்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர்.
முப்பதாம் தேதி வரைக்கும் நாங்கள் எட்டு மாவட்டமும் சேர்ந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மாவட்டத்தில் தொடர்ந்து போராட்டத்தை செய்து வரும் வருவோம். இனி எங்கள் போராட்டத்தை மாற்றி சுழற்சி முறையில் அமைத்திருக்கின்றோம். நேற்றைய தினம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் போராட்டம் நடைபெற்றது. இன்று கிளிநொச்சி மாவட்டத்தில் நடைபெறும். நாளைய தினம் முல்லைத்தீவு மாவட்டத்தில் நடைபெறும். அதே போன்று மற்ற மற்ற நாட்களில் முப்பதாம் தேதி வரைக்கும் எங்களுடைய போராட்டம் தொடர் போராட்டமாக நடைபெறும். ஒவ்வொரு மாதமும் இதே போன்றுதான் எங்கள் போராட்டம் நடைபெறும். எங்களோட உறவுகள் எங்களுக்கு கிடைக்கும் வரைக்கும் நாங்கள் போராடி கொண்டே தான் இருப்போம். எங்களோட உயிர்கள் எங்களிடம் இருக்கும் வரைக்கும் போராடுவோம். நாங்கள் இலங்கை அரசாங்கத்திடம் நாங்கள் எந்த விதமான எங்களுக்கான இதுகளை கொடுப்பனவுகளோ அல்லது நாங்கள் எங்களுடைய உறவுகளையோ கேட்கவில்லை. சர்வதேசத்திடமே நாங்கள் எங்களுடைய உறவுகளை கேட்டு நிற்கின்றோம். சர்வதேசம்தான் எங்களுக்கு இந்த எங்களுடைய உறவுகளுக்கு நீதியை பெற்று தர வேண்டும் என்று கேட்கின்றோம். ஊடக முறையாக கேட்கிறோம்.
ஜனாதிபதி ஆக்கள் வந்தாலும் எங்களோட பிள்ளைகளை கிடைக்காது. ஐக்கிய நாடு சபை எங்களோட பிள்ளைகளை எடுத்து தரணும். வேறு யாரும் நீங்கள் எடுத்து தர மாட்டீங்க. நான் தரவ நீ வேற ஒன்று நீங்கள் அடி வர்றீங்க. ஆ நீங்கள் அடிபட்டு உங்களோட பிள்ளைய நீ திறமான ஆக்கள் திறமான ஜனாதிபதி எங்களோட முழு முழு பேரை முழு முடிச்ச உங்களுக்கு நாங்கள் போ போட்டு போடுறோம் இல்லைடுவேன்.
இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட இந்திய கடற்றொழிலாளர்களை கைது செய்ய சென்ற ஸ்ரீலங்கா கடற்படை வீரர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் சட்டவிரோதமாக கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட பத்து இந்திய கடற்றொழிலாளர்களை கைது செய்யும் போதே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
நெடுந்தீவு கடற்பரப்பில் இன்று அதிகாலை சட்டவிரோதமான முறையில் கடற்தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட இந்திய இழுவை மடிப்படகை பிடிக்க காங்கேசன்துறை கடற்படை முகாமிலிருந்து கடற்படையினர் சென்றிருந்தனர். இதன்போது இந்திய கடற்தொழிலாளர்களின் படகை கைப்பற்ற ஸ்ரீலங்கா கடற்படையினர் முனைந்ததை அடுத்து இரு தரப்பினருக்கும் இடையில் மோதல் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து ரத்நாயக்க எனும் ஸ்ரீலங்கா கடற்படை வீரரின் மார்பில் இந்திய படகு மோதி அவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து சட்டவிரோதமாக கடற்தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட பத்து இந்தியர்களும் அவர்கள் பயன்படுத்திய படகும் ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உயிரிழந்த கடற்படை வீரரின் உடலம் யாழ் போதனா வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைக்குட்படுத்தப்படவுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாணம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த பின்னணியில் இந்திய கடற்தொழிலாளர்களுக்கும் ஸ்ரீலங்கா கடற்படையினருக்கும் இடையில் ஏற்பட்ட மோதல் காரணமாக ரத்நாயக்க உயிரிழக்கவில்லை என கடற்படை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இந்திய மீன்பிடி படகுக்குள் ஏற முயன்றபோது சீரற்ற வானிலை காரணமாக ஸ்ரீலங்கா கடற்படை அதிகாரி தவறி வீழ்ந்து விபத்துக்குள்ளானதாகவும் இதையடுத்து அவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் ஸ்ரீலங்கா கடற்படை வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கை கடற்பரப்புக்குள் சட்டவிரோதமாக நுழைந்த இந்திய கடற்தொழிலாளர்களை கைது செய்யும் நடவடிக்கையின் போது ஸ்ரீலங்கா கடற்படையின் கப்பல் சேதமடைந்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட பத்து இந்திய கடற்தொழிலாளர்களும் கைப்பற்றப்பட்ட படகுடன் காங்கேசன்துறை துறைமுகத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டு மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக மயிலிட்டி மீன்பிடி பரிசோதகரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். மேலும் இலங்கை கடற்பரப்புக்குள் சட்டவிரோதமாக நுழைந்த குற்றச்சாட்டில் இதுவரை சுமார் இருநூற்று பதினான்கு இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் இருபத்தி எட்டு மீன்பிடி படகுகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை சார்பாக எந்தவொரு சவாலையும் எதிர்கொள்ள தயார் என ஸ்ரீலங்காவின் முன்னாள் இராணுவ தளபதியும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினருமான சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். சரத் பொன்சேகாவிற்கு எதிராக ஐக்கிய மக்கள் சக்தி ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க தயாராகி வரும் நிலையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை சரியான அரசியல் திசையில் முன்னேற வேண்டிய நேரம் வந்துள்ளதாக ஸ்ரீலங்காவின் முன்னாள் ராணுவ தளபதியும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினருமான சரத் பொன்சேகா சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் தாய்நாட்டுக்காக எந்தவொரு சவாலையும் எதிர்கொள்ள தான் தயாராக இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் இன்னும் சில மாதங்களில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஊழலை வெளிப்படுத்துவதற்கும் அதற்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கும் அரசியல் விருப்பமுள்ள ஒரு தலைவரை தெரிவு செய்ய வேண்டிய தருணம் வந்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். அத்துடன் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் அவ்வாறானதொரு தலைவரை தெரிவு செய்வதற்கான சந்தர்ப்பம் மக்களுக்கு அமையும் எனவும் சரத் பொன்சேகா நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எந்தவொரு அரசியல் கட்சியுடனும் கூட்டு சேராமல் சுயேட்சை வேட்பாளராக சரத் பொன்சேகா களமிறங்குவார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினால் நியமிக்கப்படும் அல்லது ஆதரவு வழங்கப்படும் ஜனாதிபதி வேட்பாளர் மகிந்த சிந்தனையுடன் செயற்படுபவராக இருக்க வேண்டும் என அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்தன தெரிவித்துள்ளார். அதே நேரம் மகிந்த சிந்தனைக்கு இணங்கி அதன் கொள்கைகளுடன் செயற்படும் ஒருவர் தெரிவு செய்யப்படுவது மிகவும் முக்கியமானது எனவும் அகில இலங்கை செயற்குழு கூட்டத்தின் போது தீர்மானிக்கப்பட்டதாக ரோஹித அபேகுணவர்தன தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அகில இலங்கை செயற்குழு மற்றும் அரசியல் சபை கூட்டம் முன்னாள் ஜனாதிபதியும் கட்சியின் தலைவருமான மஹிந்த ராஜபக்ச தலைமையில் நேற்று நடைபெற்றது. இதன்போது ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான பேச்சுக்கள் முன்னெடுக்கப்பட்டதாக அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தன தெரிவித்துள்ளார். எனினும் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் இதுவரை எந்தவொரு இறுதி தீர்மானமும் மேற்கொள்ளப்படவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். கட்சியின் வேட்பாளரை தெரிவு செய்வது தொடர்பில் தொடர்ந்தும் பேச்சுக்கள் முன்னெடுக்கப்படும் எனவும் உரிய நேரத்தில் வேட்பாளர் தொடர்பான தீர்மானத்தை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அறிவிக்கும் எனவும் ரோஹித அபேகுணவர்தன மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஆதரவுடன் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க களமிறங்கினால் அவருக்கு தமிழ் மக்களின் ஆதரவு கிடைப்பது கடினமாக அமையும் என தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். அதே நேரம் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயகவுடன் ஒப்பிடும்போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிற்கு தமிழ் மக்கள் மத்தியில் ஆதரவு அதிகம் என சிங்கள ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய விசேட நேர்காணலின் போது அவர் கூறியுள்ளார்.
இலங்கையில் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு வேட்பாளராக களமிறங்குவதாக கூறப்படும் தரப்பினர் வடக்கு மற்றும் கிழக்குக்கான பயணங்களை தீவிரப்படுத்தியுள்ளனர். இந்த நிலையில் தமிழ் மக்களின் வாக்குகளை பெற்றுக்கொள்ள ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்ந்து முயற்சித்து வருவதாக தமிழீழ மக்கள் விடுதலைக் கழகத்தின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான த சித்தார்த்தன் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஆதரவுடன் அவர் தேர்தலில் களமிறங்கினால் அவருக்கு தமிழ் மக்களின் ஆதரவு கிடைக்காது என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரை களமிறக்குவது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் எதிர்ப்பு வெளியிட்டாலும் அதனை ஆதரிக்கும் நிலைப்பாட்டில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் இருப்பதாக சித்தார்த்தன் கூறியுள்ளார். மேலும் இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக பொது தேர்தல் நடத்தப்பட்டால் தான் புதிய கூட்டணியின் கீழ் போட்டியிடுவதாக அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மன்னாரில் இந்தியாவின் அதானி நிறுவனத்தினால் முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை திட்டம் தொடர்பாக உரிய முறையில் ஆய்வுகள் நடத்தப்பட வேண்டும் என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் வலியுறுத்தியுள்ளார். மன்னார் காற்றாலை திட்டம் தொடர்பாக ஸ்ரீலங்கா பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு மேற்கொண்ட தீர்மானம் வரவேற்கத்தக்கது என அவர் கூறியுள்ளார். எனவே மன்னார் தீவையும் மக்களையும் பாதிக்கும் வகையில் எந்தவொரு அபிவிருத்தி செயற்பாடுகளும் மேற்கொள்ளப்படக்கூடாது என மன்னாரில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் கோரியுள்ளார்.
இலங்கையினுடைய பொது பயன்பாடு ஆணைக்குழு மன்னாரிலே காட்டாடிகள் அமைத்து அதன் மூலமாக மின்சாரத்தை பெற்றுக்கொள்வது சம்பந்தமான விடயத்திலே தற்போது தங்களுக்கு அப்படியான ஒரு அனுமதியை கொடுக்க முடியாது என்று அறிவித்துள்ளதாக செய்திகளை நாங்கள் பார்த்தோம். அதற்கு காரணமாக அவர்கள் கூறியிருப்பது, இந்த தகவல்கள் தேவையான அளவுக்கு தங்களுக்கு கொடுக்கப்படவில்லை. இந்தியாவோடு செய்து கொண்ட புரிந்துணர்வு உடன்படிக்கை போன்ற பல முக்கியமான விடயங்கள் எதுவும் தங்களுக்கு கொடுக்கப்படவில்லை. அதோடு சுற்றுச்சூழல் சம்பந்தமான பாதிப்புகள் சம்பந்தமான விடயங்களும் தங்களுக்கு அறிவிக்கப்படவில்லை. ஆகவே அவையெல்லாம் கொடுக்கப்படுகிற வரைக்கும் இந்த விடயத்தை தாங்கள் ஆராய்ந்து ஒரு முடிவு கொடுக்க முடியாது என்று அறிவித்திருக்கிறார்கள். பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு சுயாதீனமாக செயற்படுகிறதன் ஒரு அறிகுறி இது என்று நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே மன்னார் தீவையும் மன்னாரிலே வாழுகிற மக்களையும் பாதிக்கிற வண்ணமாக எந்த அபிவிருத்தி நடவடிக்கையும் செய்யப்படக்கூடாது. இங்கே காட்டாடிகள் அமைப்பதற்கு எவரும் மறுப்பு தெரிவிக்கவில்லை. கடந்த தடவையும் நான் இங்கு வந்தபோது அதனை தெளிவாக சொல்லியிருந்தார்கள். ஆனால் அது அமைக்கப்படுகிற இடங்கள், அமைக்கப்படுகிற முறை, அதை அமைக்கப்படுகிறனாலே ஏற்படுகிற பாதிப்பு சம்பந்தமாக அரசு எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் போன்ற விடயங்களிலே அவர்களுக்கு பல கரிசனைகள் எழுந்திருக்கின்றன. அவை எதையும் கரிசனையிலே கொள்ளாமல் இப்படியாக அரசாங்கம் திடுதிப்பென்று அவசர அவசரமாக இதனை நடைமுறைப்படுத்துவதற்கு அனுமதியை கொடுத்திருக்கிறது. ஆகையினாலே பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவினுடைய இந்த அறிவித்தலை நாங்கள் வரவேற்கிறோம். முற்று முழுதாக இது ஆராயப்பட்டு இது நாட்டுக்கு உண்மையிலேயே நன்மை பயக்கிற விடயமா, இந்த இதனாலே உற்பத்தியாகிற மின்சாரத்தினுடைய விலை தகுந்த விலையா, ஆனால் இவை எல்லாவற்றுக்கும் முன்னதாக இந்த இடத்திலே இந்த காற்றாலைகளை அமைப்பதனுடைய பொருத்தப்பாடு சம்பந்தமாக, சு சுற்றுச்சூழலுக்கு ஏற்படுகிற பாதிப்பு சம்பந்தமாக, அது அமைக்கப்படுகிற முறைகள் சம்பந்தமாக மிக தெளிவானதும் வெளிப்படைத்தன்மை உள்ளதான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும். ஏற்கனவே இது சம்பந்தமாக உச்சநீதிமன்றத்திலே இரண்டு வழக்கு வழக்குகளும் நிலுவையிலே இருக்கின்றன. ஆகையினாலே மன்னாருடைய சுற்றுச்சூழலை பாதிக்கிற வண்ணமான எந்த திட்டத்தையும் இங்கே வாழுகிற மக்கள் அனுமதிக்கப் போவதில்லை. அதை நாங்கள் இந்த மக்களுடைய சார்பிலே மிகவும் திடமாக அரசாங்கத்துக்கும் மற்றவர்களுக்கும் அறிவிக்க விரும்புகிறோம்.
இலங்கைக்கு மேலும் நூற்று ஐம்பது மில்லியன் டாலர்களை நிதியுதவியாக வழங்க உலக வங்கியின் நிறைவேற்று பணிப்பாளர் சபை இணக்கம் தெரிவித்துள்ளது. ஸ்ரீலங்காவின் ஆரம்ப சுகாதார சேவையின் மேம்பாட்டிற்காக இந்த நிதியுதவி வழங்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்காவின் சுகாதாரத்துறை தற்போது சிறந்த முறையில் செயல்பட்டு வந்தாலும் எதிர்கால சவால்களை எதிர்நோக்க தயார்படுத்தப்பட வேண்டும் என உலக வங்கியின் இலங்கைக்கான பணிப்பாளர் பாரிஸ் ஹடாட் சர்வோஸ் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இலங்கைக்கு தற்போது வழங்க இணக்கம் காணப்பட்டுள்ள நூற்று ஐம்பது மில்லியன் டாலர் நிதியுதவியின் மூலம் மக்களை மையப்படுத்திய உடன் செயலாற்றக்கூடிய சுகாதார சேவையின் முன்னோக்கி நகர்வை உறுதி செய்ய முடியும் என குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் ஆரம்ப சுகாதார அமைப்பை மேம்படுத்தும் திட்டத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டதன் ஊடாக உள்ளூர் மக்களுக்கு அத்தியாவசிய சுகாதார சேவைகளை வழங்கும் ஆரம்ப சுகாதார பராமரிப்பு நிலையங்களின் பயன்பாட்டை அதிகரிக்கவும் பராமரிப்பின் தரத்தை மேம்படுத்தவும் உதவும் என அவர் கூறியுள்ளார். அத்துடன் உலக வங்கியின் ஆதரவுடன் கூடிய ஆரம்ப சுகாதார அமைப்புகளை வலுப்படுத்தும் திட்டம் ஏற்கனவே இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்பட்டதாக பாரிஸ் ஹடாட் சர்வோஸ் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் வறட்சியினால் தொள்ளாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய கிளிநொச்சி மாவட்டத்தின் கரைச்சி பிரதேச செயலகத்தில் உள்ள நானூற்று முப்பத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறு பேர் வறட்சியினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். வறட்சி காரணமாக எந்தவொரு உயிரிழப்பும் ஏற்படவில்லை என அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளதுடன் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு குடிநீர் விநியோகம் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறப்பட்டுள்ளது. இலங்கையில் உள்ள பல்வேறு துறைசார் ஊழியர்கள் இன்று தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். சம்பளம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளை முன்வைத்து இந்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் உள்ள பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களால் ஆரம்பிக்கப்பட்ட பணி விலகல் போராட்டம் இன்று ஐம்பத்தி ஐந்தாவது நாளாகவும் தொடர்கின்றது. இந்த நிலையில் பணி விலகல் போராட்டத்துடன் பல பல்கலைக்கழகங்களுக்கு முன்பாக இன்று சத்தியாகிரக போராட்டங்களும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
பணி விலகலில் ஈடுபட்டுள்ள பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களுக்கும் அரச சம்பள குழுவிற்கும் இடையில் இன்று கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளதாக பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. இதேவேளை நாளைய தினம் நாடளாவிய ரீதியில் பணி புறக்கணிப்பில் ஈடுபட தீர்மானித்துள்ளதாக அதிபர் சேவைகள் சங்கத்தின் தேசிய அமைப்பாளர் சிசிர ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அத்துடன் அனைத்து ஆசிரியர் மற்றும் ஆசிரிய ஆலோசகர்களும் நாளை சுகவீன விடுமுறையை அறிவித்து தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
Colombo பௌத்தலோக மாவட்டத்தில் உள்ள பண்டார் நாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்திற்கு அருகில் உடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குருந்துவத்தை காவல் நிலையத்திற்கு கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து குறித்த உடலம் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மொரட்டுவ ராவத்தவத்த பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஒன்பது வயதுடைய நபர் ஒருவர் Colombo பௌத்தலோக மாவட்டத்தில் உள்ள பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்திற்கு அருகில் உடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான நீதவான் விசாரணை மற்றும் பிரேத பரிசோதனையை தொடர்ந்து உடலத்தை உறவினர்களிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை குருந்துவத்த காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
காணாமலாக்கப்பட்டவர்களை கண்டுபிடித்து தருவதாக உறுதியளிக்கும் வேட்பாளருக்கே ஆதரவு. ஸ்ரீலங்கா அரசு தலைவர் தேர்தல் தொடர்பில் கிளிநொச்சி மாவட்ட உறவுகள் தெரிவிப்பு. இலங்கையில் தொடரும் இந்திய கடற்றொழிலாளர்களின் அத்துமீறல். கைது நடவடிக்கையில் ஈடுபட்ட ஸ்ரீலங்கா கடற்படை அதிகாரி பலி. மன்னார் காற்றாலை குறித்து ஆய்வு நடத்தப்பட வேண்டும். அதானி நிறுவனத்தின் திட்டத்துக்கு எதிராக தொடர்ந்தும் கருத்து வெளியிடும் சுமந்திரன். போதைப்பொருள் மாநிலமாக தமிழ்நாடு மாறியுள்ளதாக எடப்பாடி குற்றச்சாட்டு. கள்ளக்குறிச்சி தொடர்பில் ஆளுநர் ரவியிடம் மனு கையளிப்பு. பிரித்தானிய சிறையில் இருந்து விடுதலை செய்யப்பட்ட விக்கிலீக்ஸ் நிறுவனர். அமெரிக்காவுடன் எட்டப்பட்ட இணக்கப்பாட்டுக்கு அமைய நகர்வு.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.